Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஒரு பெண் புகுந்த வீட்டுக்கு போகும் பொழுது எப்படியா இருக்கிறாள், அவளுடைய குணங்கள், அவளுடைய கேரக்டர் எல்லாமே அந்த இடத்துல போகும் பொழுது அவ எந்த மாதிரியான பெண்ணா இருந்தால் அந்த குடும்பம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் வரதட்சணை பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் டிவோர்ஸ், எங்கே பார்த்தாலும் மாமியார் மருமகள் பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் நாத்தனார் மருமகள் பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த குடும்பத்துக்கு போகணும்னா கண்டிப்பா அந்த பெண் எப்படிப்பட்டவளா இருக்கணுமா? ஒன்று புத்தியுள்ள ஸ்திரீயா இருக்கணும், இரண்டாவது குணசாலியான ஸ்திரீயா இருக்கணும். இந்த ரெண்டு கேரக்டரும் எடுத்துக்கொண்டு அந்த வீட்டுக்குள்ள போகும் பொழுதுதான் அந்த வீடு சிறந்ததா விளங்குகிறது. வேதம் சொல்லுகிறது இல்லையா, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம். மத்தேயு 25:4 அதிகாரத்துல நீங்க பார்க்கும் பொழுது புத்தி உள்ள ஸ்திரீ என்ன பண்ணுகிறாளாம், அவ போகும் பொழுதே, இப்போ ஒரு இந்து சொல்லுவாங்க இல்லையா, புற ஜாதி மக்கள் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, எங்க வீட்டுக்கு விளக்கேற்ற வந்த மருமகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அது பொதுவான வார்த்தையாக புறஜாதி மக்களுடைய வார்த்தையாகவே இருந்தாலும் நம்மள மாதிரி பெண்கள் எல்லாருமே ஒரு புகுந்த வீட்டுக்கு போகும் பொழுது உண்மையாகவே அவள் ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயா இருந்து, அது 25ஆம் அதிகாரத்துல ஆண்டோட வருகைக்காக காத்திருக்கிற பெண்கள் புத்தி உள்ளவர்களா 5 பெண்கள் எப்படி கொண்டு போனாங்க, கையில தீவட்டிகளையும் கொண்டு போனார்களாம், அதோடு கூட கொஞ்சம் பாத்திரத்துல எண்ணெயும் கொண்டு போனார்களாம். இவங்க போகும்பொழுது அந்த வீட்டுக்கு போகும் பொழுது ஒருவேளை அந்த வீடு இருளடைஞ்ச வீடா இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் இருக்கலாம், பாரம்பரிய கட்டுகள்ல சிக்கி இருக்கலாம், வெறும் சபைக்கு வந்து போறவங்களா இருக்கலாம், வெறும் வந்து எப்படி சொல்றது ஒரு பெயர் கிறிஸ்தவர்களா அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவரோட ஆழமான சத்தியத்துல அவரோட பிரசன்னத்துல வாழாத குடும்பமா இருக்கலாம். இப்படிப்பட்ட குடும்பத்துல புத்தி உள்ள ஸ்திரீ போகும் பொழுது தன்னுடைய குணசாலியான அந்த குணம் படைத்த அந்த அன்பினால எல்லாரையும் கவரவும் முடியும், அதே சமயத்துல புத்தினால அந்த வீட்டை சிறந்ததாக கட்டவும் முடியும். அவ போகும் பொழுதே என்ன கொண்டு போறாளாம், தன் கைகள்ல தீவட்டியும் கொண்டு போறா, அதோடு கூட எண்ணெயும் கொண்டு போகிறா. எண்ணெய் என்பது பரிசுத்தத்தையும் அபிஷேகத்தையும் தேவனுடைய பிரசன்னத்தையும் குறிக்கிறதா இருக்கிறது. அவ அந்த வீட்டுக்குள்ள போகும் பொழுது இருளடைஞ்ச வீடு கூட எப்படியாய் மாறுமா, பிரசன்னத்துல, தேவ பிரசன்னத்துல அவளுக்குள்ள இருக்கிற அந்த ஆவியானவர் நிமித்தம், அவளுக்குள்ள இருக்கிற அந்த அபிஷேகத்தின் நிமித்தம், அந்த எண்ணெய் நிமித்தம் ஒருவேளை மங்கி எரிகிற திரியாக அந்த குடும்பம் காணப்பட்டாலும் இவ போய் எண்ணெயை ஊற்றி அந்த விளக்கை இன்னும் கொஞ்சம் எரிய செய்கிறாள், அந்த வீடு பிரகாசமாய் மாறுகிறது. இதுதான் புத்தி உள்ள ஸ்திரீ. அது மாத்திரம் இல்லைங்க, அந்த பெண் அந்த வீட்டுக்கு போகும் பொழுது போய் ஒரு கொஞ்ச நாள் தான் புதுசு, கஷ்டமா இருக்கும். போன உடனே அவ அந்த குடும்பத்துல எப்படி இருக்கிறாளாம், 31வது நீதிமொழிகளை சொல்லப்பட்டிருக்கிறது, அவள் ஒரு வியாபார கப்பல். வீட்டுக்கு ஒரு பெரியவங்க வெளியில யாராவது வீட்டுக்கு வராங்கன்னா அவங்கள யார் யார் எப்படி எப்படி கவனிக்கணும், இவங்க பெரியவங்களா, இவங்க உறவினரா, புறஜாதி மக்களா, எப்படி அவங்கள பராமரிக்கணுங்கிறது முதற்கொண்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தன்னுடைய அன்பினால அவங்க எல்லாரையும் கவர தெரிஞ்சிருக்கணும். எல்லா நாத்தனார் வந்தாலும் சரி, இல்ல தன்னுடைய சொந்த வீட்டுல இருந்து அம்மா அப்பா வந்தாலும் எல்லாரையுமே ஒன்று போல பாக்குற ஒரு ஸ்திரீயாய் அங்க காணப்பட வேண்டும். அப்போ இவங்க நம்மளையும் அவங்களையும் ஒரே மாதிரி பாக்குறாங்க, புத்தியாய் நடந்துக்கிறாங்கிற ஒரு பேர் இருக்கும். அது மாத்திரமல்ல, ஒரு ஸ்திரீ மலையின் மேல் உள்ள பட்டணத்துக்கு சமமாய் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவ மலையின் மேல இருக்கிற பட்டணம் என்ன பண்ணும், எல்லாரையும் பார்க்கும் சுத்தி இல்லையா? எல்லாருமே தெரியும். ஹைட்ல இருக்கிறதுனால சுத்தி இருக்கிற என்னென்ன இருக்குதோ எல்லாமே தெரியும். அது ஹைட்டா இருக்குதா, குள்ளமா இருக்குதா, ஏழையா இருக்கிறாங்களா, வசதியா இருக்கிறாங்களான்னு எல்லாமே தெரியும். அங்க போகும்பொழுது அங்க எரியிற விளக்கு எல்லாரையுமே பார்க்க முடியும். அது போல இவ எல்லாருக்கும் பிரபலமாய் காணப்படுவா. ஏன்னா அவளுடைய குணத்தினால புத்தியினால எல்லாரையும் சம்பாதிக்க முடியும். இதுக்கு மாத்திரமல்ல, ஒரு சபையில ஒரு போதகருடைய மனைவியா ஒரு பெண் இருக்கிறாள்னா அவங்க என்ன பண்ணணுமா, வீட்டுக்கு வருகிற ஊழியர்களை உபசரிக்கிறவளாய் காணப்பட வேண்டும். ஒரு சபையை போய் ஒரு பாஸ்டிங் பிரேயர்லயோ ஒரு பெண்கள் கூட்டத்திலேயோ போய் அவர்களை விசாரிக்கிறவளாய் இருக்க வேண்டும். ஞானமுள்ள புத்தி உள்ள கருத்துள்ள பிரசங்கங்களை பிரசங்கிக்கிறவளாய் காணப்பட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக வீட்டுக்கு ஒரு வீட்டு கூட்டம் வியாழக்கிழமை புதன்கிழமை அந்த மாதிரி வீட்டு கூட்டம் வைத்தா போகும் பொழுது அவர்களை எப்படிப்பட்ட குடும்பத்துல இருக்கிறார்கள், எந்த மாதிரி இருக்கிறார்கள் என்று தாராள கைகளினாலே அவர்களுக்கு உதவுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இப்படி இருக்கும் பொழுதுதான் நம்ம எல்லா அன்பையும் சம்பாதித்துக் கொள்ள முடியும், புத்தியாயும் நடந்து கொள்ள முடியும், சபையும் சரி வீட்டையும் சரி ஞானமாய் கட்டவும் முடியும். இப்படிப்பட்டதான காரியங்கள் இப்போ இந்த ஏசாயா 42:3 தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் இருக்கிற தேவன். ஏன் தெரியுமா? அந்த குடும்பத்துல அந்த விளக்கானது மங்கி எரியறதுனால ஒளி இல்லாம இருக்கலாம், வெளிச்சம் இல்லாம இருக்கலாம். ஆனா அந்த ஸ்திரீ அதுக்குள்ள போறதுனால அது ஒளி பெறுது. தேவனுடைய பிரசன்னத்தினால அந்த குடும்பம் மிகவும் செழிப்பாய் மாறுகிறது. அது மாத்திரமே இந்த 31வது நீதிமொழிகள்ல பாத்தீங்கன்னா, அந்த புத்தி உள்ள ஸ்திரீயினுடைய வீட்டில் இருக்கிற விளக்கு இரவுல கூட அணையாத இருக்குமா. ஏன் தெரியுமா? அது மிகவும் பிரகாசம் உள்ளது. புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். புத்தி இல்லாத ஸ்திரீயோ கோப குணத்தினால தேவையில்லாத கேரக்டர்னால அந்த குடும்பத்தை இடித்து விடுகிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலக மக்கள் சொல்வாங்க, ஆவதும் பெண்ணால அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்லிட்டு இல்லையா? ஆனா வேதம் சொல்லுகிறது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறா இல்லையா? நம்ம தேவனுடைய கரத்துல பெண்களே நீங்க என்ன பண்ணணும், அங்க போகும் பொழுது அபிஷேகம் பெற்றவர்களாய் தேவனுடைய பிரசன்னத்தை சுமந்து கொண்டு போகிறவர்களாய் அந்த வீட்டை கட்டி தேவனுடைய ராஜ்யத்துக்கு அவங்க எல்லாரையும் ஆயத்தப்படுத்தி கொண்டு வருகிற ஒரு ஸ்திரீயாய் காணப்பட வேண்டும். பெண்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க. ஒவ்வொருவரோடு உங்க கரம் தங்கியிருக்க வேணும்படியாக ஜெபிக்கிறேன்.
தேவ கரம் ஒவ்வொரு பெண்களுக்கும் புகுந்த வீட்டுக்கு போகிற ஒரு ஒரு புது பெண்களோடு பேசுங்க. ஏற்கனவே வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக ஸ்திரீகள் நிமித்தம் அங்க ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.